அனைவருக்கும் அன்னை தமிழில் அன்பு வணக்கங்கள் மீண்டும் உழவனை உலகம் வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் எங்களுடைய இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என நீங்கள் எண்ணினால் விரும்பினால் விருப்ப பொத்தானை அழுத்தி உங்கள் விருப்பங்களை அழியுங்கள் மேலும் கூடுதல் காணொளிகளுக்கு சப்ஸ்கிரைப் பொத்தானை அழுத்தி வலையொலியினை பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள் இந்த காணொளி உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நீங்கள் எண்ணினால் காணொலியினை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு பகிருங்கள் நாம் இப்போ இந்த காணொலியில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த நிலம் தான் விற்பனைக்கு வந்திருக்கு அருமையான புஞ்சை நிலம் இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா நம்ம தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் தாலுகாவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு ஒட்டப்பிடாரம் பத்திரப்பதிவுத்துறை அலுவலகத்திற்கு கீழே இந்த நிலம் வந்து வருது சண்முகபுரம் என்ற கிராமத்துக்கு அருகில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு மேலும் திருநெல்வேலி டு தூத்துக்குடி பிரதான சாலையிலிருந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு இதே போன்று நம்ம தூத்துக்குடி திருநெல்வேலி தென்காசி போன்ற பகுதிகளில் உங்ககிட்ட விவசாய நிலம் வணிக நிலம் வீடு வீட்டுமனை விற்பனைக்கு இருந்தால் உங்களது விற்பனை தகவல்களை நமது வலையொலியில் நீங்கள் பதிவிட விரும்பினால் எங்களை எட்டு இரண்டு இரண்டு சுழியம் இரண்டு நான்கு ஏழு ஐந்து எட்டு ஏழு என்ற அலைபேசி எண்ணில் அலையுங்கள் விற்பனைக்கு வந்து உள்ள இந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆன்ரோட் ப்ராப்பர்ட்டி தார் சாலை முகப்பில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு மொத்த நிலத்தில் ஒரு பாதி நிலம் சாலைக்கு ஒரு புறமும் மறுபாதி நிலம் வந்து சாலைக்கு மறுபுறமும் அமைஞ்சிருக்கு அதாவது இந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா தார் சாலைக்கு இருபுறத்திலும் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு மொத்தம் நாலு ஏக்கர் தொண்ணூத்தஞ்சு சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு இரண்டு ஏக்கர் முப்பத்தி நான்கு சென்ட் சாலைக்கு ஒரு புறமும் சாலையோட மறுபுறத்தில் இரண்டு ஏக்கர் அறுபத்தோரு சென்ட் நிலமும் அமைஞ்சிருக்கு இந்த நிலத்தில் கிணறு மின்சார வசதி போன்ற வசதிகள் இல்லை பிளெயின் லேண்டு விற்பனைக்கு வந்திருக்கு தற்பொழுது இந்த நிலத்தில் கம்பு பயிரிட்ருக்குறாங்க தார் சாலை முகப்பில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு தார் சாலை முகப்பு வந்து ஒரு முந்நூறு அடிக்கு அதிகமாக இருக்குது ஒரு விவசாய பேன் பேக்ட் இல்லை ஒரு பண்ணைகள் அமைப்பதற்கு இல்லை நீங்கள் ஒரு முதலீடாக நிலம் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு வந்து மிகவும் பொருத்தமான இடமாக இருக்கலாம் ஒரே ஒரு உரிமையாளர் பத்திரங்களெல்லாம் தெளிவாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க இருந்தாலும் நீங்கள் நிலத்தை வாங்குறதுக்கு முன்னால் உங்கள் தரப்பில் பத்திரங்களை தெளிவாக சரிபார்த்து கொள்ளுங்கள் இந்த விற்பனையில் விற்பனையாளருக்கும் வாங்குபோருக்கும் இடையில் நடைபெறும் எந்தவித தகவல் பரிமாற்றத்திற்கும் பணப்பரிமாற்றத்திற்கும் வலை ஒளி பொறுப்பாகாது இந்த நிலத்தோட விலை வந்து ஒரு செண்டு ரூபாய் நான்காயிரத்தி ஐநூறு சொல்றாங்க அதாவது ஒரு ஏக்கர் நான்கரை லட்சம் சொல்றாங்க இந்த விலை வந்து இறுதியான விலையில் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது நீங்கள் நிலத்தினை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருக்கு அப்படின்னா விலை விவரங்களை நேரடியாக பேசிக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாங்க இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்முடைய வலையொலியில் பதிவிடுவதற்கு முன்பாகவே நிலத்திற்கான அமைவிடம் மற்றும் தொடர்பு அலைபேசியன் போன்றவை உங்களுடைய அலைபேசிக்கு வந்து சேர வேண்டும் என நீங்கள் விரும்பினாலும் சரி இல்லை நீங்கள் குறைஞ்ச பரப்பளவில் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் விவசாய நிலம் பிரித்து வாங்குவதற்கு கூட்டாளிகளை தேடுறீங்க அப்படின்னாலும் சரி நம்மளுடைய கட்டண உறுப்பினர் திட்டத்தில் இணைந்து கொள்ளுங்கள் நீங்கள் கட்டண உறுப்பினர் திட்டங்கள் பற்றி தெளிவாக அறிந்து கொள்வதற்கு மேலே ஐ பட்டன் மற்றும் விளக்க உரையில் லிங்க் கொடுத்துருக்குறோம் போய் செக் பண்ணி பாருங்கள் எங்களுடைய இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன் மீண்டும் நல்லதொரு விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன் வாழ்க வளத்துடன் நன்றி